நான் ஏன் பிள்ளைகளை எல்லாம் படிச்சு முடிச்ச உடனே வேலைக்கு போயிங்கடா, காலேஜ் படிக்க படிக்கவே வேலையை பார்த்துருங்க, ரெண்டு வருஷம் கேப் விட்டுறாதீங்க, மூணு வருஷம் கேப் விட்டுறாதீங்கன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இருந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அப்படியே இருந்துருவான். அந்த ஸ்பீடோட ஸ்பீடு போனாதான் அதை பண்ண முடியும். அந்த வேகத்தோட வேகமா போனாதான் அவன் செட்டில் ஆயிடுவான். அந்த ரெண்டு வருஷத்தினுடைய தோய்வு, ரெண்டு வருஷத்தினுடைய முடம் அவனை இருபது வருஷம் வரைக்கும் எஃபெக்ட் பண்ணும். டுவெண்ட்டி இயர்ஸ் அவனுக்கு வேஸ்ட் பண்ணும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம வந்து சோர் சோர்ந்து போகலாம், சோறு வரலாம். நான் சோறு வராதுன்னு சொல்லவே இல்லை. உங்க வாழ்க்கையில முடமே வராதுன்னு சொல்லல. ஆனா அந்த முடம் என்கிற அந்த ஃபீலு மணி நேரங்கள் தான் இருக்கணும். எப்படி நாள் கூட நீடிக்க கூடாது. சோறு வந்து நாள் கூட நீடிக்க கூடாது உங்களுக்கு. நான் மூணு நாள் சோர்ந்து போனேன், மூணு மாசமா சோர்ந்து போனேன், இது கூட உங்களுக்கு இருக்கக்கூடாது. மணி நேரம், ஒரு ஒரு சில மணி நேரம் மனசுல அந்த அந்த ஸ்ட்ரெஸ் வரும், அந்த சோறு வரும். சார் என்னடா இது வாழ்க்கை, என்னடா இது லைஃப் அப்படின்னு வரும். அது எவ்வளவு நேரம் தான் இருக்கணும்? எவ்வளவு நேரம்? சில மணி நேரம் இருக்கிறது. அது பரிசுத்தவான்களுக்கே வந்திருக்குதே. அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியாகிய எலியாவே சோர்ந்து போய் படுத்து கிடந்தாருன்னா நம்ம ஏமாத்துறோம், நம்ம ஏமாத்துறோம். தாவீது எல்லாருடைய லைஃப்லயும் அந்த சோறு வந்திருக்குது, நமக்கு கண்டிப்பா வரும். ஆனா அதை வந்து நீங்க வந்து நாள் கணக்கா நீடிக்க விடக்கூடாது. நாள் கணக்கா நீடிக்க வச்சு பாருங்க. நீங்க டெய்லி அஞ்சு மணிக்கு காலையில எந்திரிச்சிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், ஒரு நாலு நாள், ஒரு நாள் நீங்க எழும்பல பிரச்சனை இல்லை. நாலு நாள் கண்டினியூவா நீங்க அஞ்சு மணிக்கு எழும்பாம இருக்கிறீங்க, அகைன் நீங்க அஞ்சு மணி எழும்பணும் அப்படின்றது வந்து மூணு மாசம் நினைச்சா கூட நடக்காது. அது ஒரு பெரிய ப்ராசஸா மாறிடும். ஏன்னா முடத்துக்கு அவ்வளோ பெரிய வலிமை இருக்குது. அதனால இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் பாஸ், நீங்க சொல்றது எல்லா வார்த்தையும் எனக்காக தான். நான் முடமா தான் இருக்கிறேன், நான் நடக்கிறேனே தவிர நான் முடமா இருக்கிறேன், நான் பார்க்கிறேனே தவிர முடமா இருக்கிறேன். உண்மைதான், உண்மைதான், நான் சோர்ந்து தான் போயிட்டேன். நான் பல மாதம் ஆயிடுச்சு, பல வருஷம் ஆயிடுச்சு, நான் அந்த மாதிரி ஆக்டிவா இல்லை, நான் எனக்கு என்னமோ உடம்பு வலிக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் என் கூட பேசினாரு, எனக்கு இதுல இருந்து வெளியே வரணும்னு விருப்பப்படுறவங்க நீங்க இப்பவே அந்த முயற்சியை செய்ய ஆரம்பிங்க. முயற்சி பிசாசு பிடி பின்னாடி உங்களை இழுக்கும், இழுக்கும், இழுத்து உட்கார வைக்க பார்க்கும். நீங்க விட்டுறவே கூடாது. இன்னைக்கு இந்த ஆண்டவருடைய சித்தமான வர்ற வாரத்திலையும் இந்த முடத்தன்மையிலிருந்து வேற என்ன நம்மளை முடமாக்கி வச்சிருக்குது அப்படின்றத நம்ம தியானிச்சு ஒன்னொன்னா நம்ம ரிலீவ் ஆக போறோம். ஃபர்ஸ்ட் எதிர ரிலீவ் ஆனோம் அப்படின்னு சொன்னா, மனுஷன் பேசின வார்த்தையினால நான் என்ன பண்ண மாட்டேன், முடமாக மாட்டேன். யார் என்ன பேசினாலும் என் வேலையை நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன், என் தரிசனத்தை நான் நிறைவேற்றி தான் இருப்பேன். நம்பர் டூ, இரண்டாவதாக சூழ்நிலை எனக்கு எப்படி இருந்தாலுமே நான் மனசுல நினைச்சதை, எனக்கு விஷனை நான் நிறைவேற்றி தான் இருப்பேன். அப்படி நீங்க இன்னும் இரண்டாவது காரியத்தை வெற்றி அடைய போறோம். ஜெபம் பண்ணலாம். Thank you Jesus.